Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்களை வந்து விஜய் ரசிகர்கள் அப்புறம் வந்து தவெக தொண்டர்கள் இப்போ மாறிட்டாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து பயங்கரமாக எதிர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு ஆதரவாக வந்து விஜய் ரசிகர்கள் நிற்கும் போது சீமானுக்கு ஆதரவாக தம்பிகள் நின்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு ஆதரவாக வந்து இருந்த அஜித் ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள்லாம் இப்போ வந்து சீமானுக்கு ஆதரவாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க நிறைய இடங்கள்ல அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. நான் அஜித் ரசிகர் தான், நான் ஆனால் சீமானுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறேன். நான் ரஜினி ரசிகர் தான், ஆனால் நான் சீமானுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி ரஜித் அஜித் ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள்லாம் சொல்கிறத நம்ம பார்க்க முடியுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திரைப்படம் வந்தால் அந்த திரைப்படத்தை வந்து ரொம்ப கொச்சையாக பேசக்கூடிய ஒரு நபர்கள் விஜய் ரசிகர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரஜினி ரசி ரஜினி படம் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப மரியாதை இல்லாமல் ரஜினி அவர்களை வந்து வயசானவர் அப்படி இப்படின்னு ரொம்ப டைப்பர் போட்டு நடிக்கிறார் அப்படி இப்படின்னு ரொம்ப தவறாக பேசினாங்க. அதேமாதிரி அஜித் ரசிகர்கள் படம் வரும்போது, இப்போ அஜித்தோட விடாமுயற்சின்னு ஒரு திரைப்படம் வந்தது. இந்த படம் வரும்போது பயங்கர மோசமாக விமர்சனங்கள் வச்சாங்க அஜித் அவர்கள் மேலே. அதனாலேயே விஜய் ரசிகர்கள் மேலே வந்து அஜித் ரசிகர்களுக்கும் சரி ரஜினி ரசிகர்களுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு ஒரு அதிருப்தி இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் சீமானுக்கும் விஜய்க்கும் ஒரு சண்டை நடக்கும்போது அஜித் ரசிகர்களும் ரஜினி ரசிகர்களும் சீமான் பக்கம் வந்து சீமானுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்க முடியுது அஜித் ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறது. இப்போ வந்து மொத்தமாக ஒரு அதான் இளைஞர்கள் இரண்டாக பிரிஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். விஜய் ரசிகர்களாகவும் சீமான் த பின்னணியில் இருக்கிறவங்களும். இப்போ இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித் ரஜினி பக்கம் இருக்கிற விஜய் ரசிகர்கள் மொத்தமாக வந்து சீமான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க தொடங்கியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா அஜித் வந்து சீமான் அவர்கள்ட்ட பேசினதாகவும் சந்திக்க போகிறதாகவும் ஒரு செய்தி வந்துச்சு. அதே மாதிரி ரஜினி அவர்களை சீமான் அவர்கள் சந்திச்சார் அப்படின்ற செய்தியும் இருந்துச்சு. ஸோ இதனாலேயே வந்து மிகப்பெரிய ஒரு பலமாக சீமான் அவர்கள் நிற்கிறார் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.